விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கங்க. நாம மார்க்கெட்டில் நிறைய wood chippers வந்திருக்குதுங்க. நிறைய விவசாயி வாங்கிட்டு இருக்காங்க, நிறைய கம்பெனி வாங்கிட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் விவசாயிகளோட கவனத்திற்காக வேண்டி தான் இந்த மிஷினை வந்து உங்களுக்கு நாங்கள் கொண்டுட்டு வரோம். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 14 HP, 16 HP அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக 16 ஹெச்பினா அதுக்கு என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குதுன்னு நீங்கள் கேட்டு வாங்கிக்கணும். அது மட்டும் இல்லைங்க, 14 ஹெச்பினா என்ன, 16 ஹெச்பினா என்ன அப்படிங்கிறது வாங்கிக்கணும். உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்பெசிஃபிகேஷனுமே இருக்கும். நேம் பிளேட்டில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கும். மாடல் நம்பர் பார்த்தீங்கன்னா 306ன்னு இருக்குங்க. அந்த அப்புறம் என்ஜினுடைய மாடல் நம்பர் பார்த்தீங்கன்னா 192Fன்னு இங்கே எழுதியிருக்கும். அதன் பிறகு வந்து உங்களுடைய மற்ற ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கும், ஆர்பியும் அதெல்லாம் இருக்கும். அப்புறம் அதனுடைய சிசி வந்து பார்த்தீங்கன்னா 459 சிசி இருக்கும், டிஸ்பிளேஸ்மெண்ட்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து கவனிக்கணும். ஏன்னா அவங்க வந்து டோட்டலாக வந்து 14 HP, 16 HP அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா 14 HP தான். 14 ஹெச்பின்னு எடுத்துக்கிட்டாலே 192 என்ஜினோட மாடல் ஃப்ரேம் வந்து 192ங்க. அதனுடைய சிசி பார்த்தீங்கன்னா 459 தான் வருங்க. இது வந்து 14 ஹெச்பினா 10 கிலோவாட்டுங்க. இதில் 10 கிலோவாட்டுமே உங்களுக்கு இதில் மென்ஷன் ஆகிருக்கு பாருங்க. அந்த பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இந்த இடத்துல இருக்கு பாருங்க. ஹார்ஸ் பவர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 10 கிலோவாட் இந்த இருக்கு பாருங்க. 10 கிலோவாட்டு 1 HP equal to 0.75 கிலோவாட்டுங்க. அப்போ 10 கிலோவாட்டு மல்டிப்ளை பண்ணியாலும் உங்களுக்கு 14 HP இந்த மிஷினோடைய ஹார்ஸ் பவருங்க. அதனால 16 ஹெச்பினாக்கா அவங்களோட எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் கேளுங்க. என்ன அந்த என்ஜினோட மாடல் என்ன, அப்புறம் வந்து அதனுடைய சிசி என்ன, ஆர்பிஎம் என்ன, கிலோவாட்டு மெயினாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லுங்கள். கிலோவாட்டு சொன்னாலுமே அதனோட நேம் பிளேட்டை கேட்டு வாங்குங்க, அதனோட ஃபோட்டோ, மிஷினோட ஃபோட்டோவை கேட்டு வாங்குங்க. இப்படி நீங்கள் வாங்குனீங்கன்னா தான் இதுலேருந்து நீங்கள் கரெக்டாக வந்து கரெக்டான மிஷினை உங்களால் சூஸ் பண்ண முடியுங்க. இல்லாட்டினா உங்களால் கண்டிப்பாக சூஸ் பண்ண முடியாது. ஸோ தப்பான மிஷினை உங்களுக்கு கொடுத்துட்டு 16 HP தான் நாங்கள் கொடுத்துருக்கோம், ரேட்டு 14 HP ஈக்குவலண்ட்டாகவே நாங்கள் ரேட்டு அதை விட கம்மியாகவே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அதையெல்லாம் கண்டு நீங்கள் ஏமாந்துடக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லை, உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய இதெல்லாம் நீ அப்படியே கொஞ்சம் ஹோல்ட் பண்ணிக்கோ. இப்போ பாருங்க, நம்ம வந்து இந்த மிஷினோட பிளேடு உள்ளுக்குள்ளே கொடுத்துருக்கக்கூடிய பிளேடோட ஹிஸ்ட்ரியெல்லாம் நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கோங்க. வந்து அனலைஸ் பண்ணி டெஸ்ட் பண்ணி எல்லாமே நம்ம ஒவ்வொரு மெட்டீரியலாக இந்த டெஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். மெட்டீரியல் டெஸ்ட் ரிப்போர்ட்டுங்க. இதனுடைய பார்த்தீங்கன்னா இது இந்த பிளேடோட ஹார்ட்னஸ் எல்லாமே இங்கே வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். என்னென்ன ராக்வெல் ஹார்ட்னஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத வச்சுருக்குறோம். அது மட்டும் இல்லை, இந்த மெட்டீரியலோட கிரேடு என்ன, எவ்வளோ காம்போசிஷன் இருக்குது, ஸோ இது கரெக்டான மெட்டீரியல் தான் நம்ம போட்டிருக்கோமா, அப்போ தான் லைஃப் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கான எவிடன்ஸ் தான் இதெல்லாமே. ஸோ இது போல் தான் நீங்கள் வந்து ஒவ்வொரு மிஷின் வாங்கும்போது கண்டிப்பாக விவசாயிகள் வந்து ஏமாறாமல் நல்ல மிஷினாக வந்து வாங்க பார்க்கணுங்க. 16 HP அப்படின்ட்டு சொல்லிட்டாங்கன்னா அது வந்து 14 ஹெச்பியோட ரேட்டு கம்மியாக இருக்கே தர்றோம் அப்படின்னு சொன்னாங்க ஏமாந்துடாதீங்க. ஸோ இந்த விஷயத்தையெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். மிஷின் வாங்கும்போது கண்டிப்பாக அந்த மிஷினோட நேம் பிளேட்டு மிஷினோட இருக்குதுன்னு ஃபோட்டோ வாங்குங்க முதல்ல. அதில் என்னென்னலாம் எழுதிருக்குன்னு கண்டிப்பாக படித்து வாங்குங்க. ஸோ இது போல் வந்தால் தான் கரெக்டான மிஷினை உங்களால் வாங்க முடியும், கரெக்டான ப்ரைஸுக்கு வாங்க முடியும், குவாலிட்டியான மிஷினையும் உங்களால் வாங்க முடியும். இந்த wood chipper பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோட்டம் வச்சுக்கிறவங்க அனைத்து பேருக்குமே இந்த மிஷின் ரொம்ப ரொம்ப உள்ளது, பயனுள்ளதாக தான் இருக்கும். இதெல்லாம் சுற்றி இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு ஹை குவாலிட்டியாக இருக்கும். இந்த மிஷின் வந்து பெரிய நீங்கள் த்ரெட்டர் மிஷின் வாங்கி நீங்கள் பயன்படுத்தி பண்ணணும்னாலும் அவசியம் இல்லைங்க. இது போல் மிஷின்னாக்கா நீங்கள் மரத்துக்கு அடியிலே கொண்டு போயிட்டு மரத்துலேருந்து விழுவக்கூடிய தென்னை மட்டை, பாலை, குறும்பை, உரிமட்டையெல்லாம் அடித்து மரத்தை சுற்றி நீங்கள் மூடாக்க போட்டுக்கலாம். அப்படியே ஈரப்பதம் தக்கதை வச்சுக்கிறோங்க. அப்படியே கொஞ்ச நாள் கழித்து இது மக்கிரும், இயற்கை உரமாயிரும். உங்கள் இடத்தையும் நீங்கள் சுத்தமாக வைக்கும்போது பாம்பு தேள் எதுவுமே இருக்காது. வேலை செய்கிறவங்களுக்கும் ரொம்ப பாதுகாப்போடு இருப்பாங்க. இயற்கை கொடுத்த வரத்தை, இயற்கை கொடுத்த அந்த அதனுடைய தலை மட்டை எல்லாத்தையுமே இயற்கையாக நீங்கள் உரமாக மாற்றும் போது நல்லா காய்ப்பு திறன் அதிகமாகும். நம்மளுடைய தோட்டமும் சுத்தமாக இருக்கும். நம்ம ஆட்கள் பற்றாக்குறை போக்குறது இது போல் மிஷின் உங்களுக்கு கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும். இந்த போல் மிஷின் நீங்கள் வேணும் அப்படின்னாக்கா கோயம்புத்தூர் மாவட்டம் அமைந்துள்ள சிங்காநல்லூரில் அமைந்துள்ள Sri Anjayneya Industries தாங்க இது போல் மிஷின் நல்லா குவாலிட்டியோட செஞ்சுட்ருக்காங்க. இங்கே வாங்க, உங்களுக்கு நல்ல ப்ரைஸ்லேயே பெஸ்ட்டு ப்ரைஸ்லேயே கொடுப்போங்க. சரிங்களா?